இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமுமாயிருக்கிறது. 119ஆம் சங்கீதம் 105ஆம் வசனம். ஒரு வயதான ஏழை தாயார் தன்னுடைய ஒரே மகனை அதிக கஷ்டத்தோடு கடன்பட்டு படிக்க வைத்து வளர்த்து ஆளாக்கினார்கள். அவர்களுடைய மகனும் நன்றாக படித்தான். வெளிநாட்டில் ஒரு நல்ல வேலையும் கிடைத்தது. அவனுடைய தாயார் தன் மகனிடம், நீ வேலையில் அமர்ந்தவுடன் எனக்கு இருக்கும் கடன்களை தீர்க்க பணம் அனுப்பு என்று கேட்டுக்கொண்டாள். நாட்கள் உருண்டோடின. மகன் வெளிநாட்டிற்கு சென்று 2 மாதங்கள் ஆகியும் அவனிடமிருந்து பணம் எதுவும் வரவில்லை. ஆனால் அந்த ஒவ்வொரு மாதமும் மகனிடமிருந்து ஒரு கவர் வரும். அதை ஆவலோடு அந்த தாயார் பிரித்து பணம் ஏதாவது இருக்கிறதா என்று பார்ப்பார்கள். ஆனால் அந்த கவரில் ஒரே ஒரு மஞ்சள் நிற தாள் மாத்திரமே இருக்கும். இதை பார்த்து சோர்ந்து போன தாயார் மிகுந்த வேதனை அடைந்தார்கள். தன் மகன் பணம் அனுப்பாததை எண்ணி அநேகரிடம் சொல்லி புலம்பினார்கள். ஒரு நாள் தன் சபை போதகரிடம் தன்னுடைய நிலைமையையும் தன் மகன் தனக்கு பணம் அனுப்பாததையும் சொல்லி எனக்காக ஜெபியுங்கள் என்று கேட்டுக்கொண்டார்கள். போதகரோ, நான் உங்கள் வீட்டிற்கு வந்து ஜெபிக்கிறேன் என்று சொல்லி அனுப்பினார். ஒரு நாள் போதகர் அந்த தாயார் வீட்டிற்கு சென்றார். அவர் வீட்டிற்குள் சென்ற போது அந்த தாயார் தன்னுடைய மகன் அனுப்பியிருந்த அந்த மஞ்சள் நிற தாள்களை சுவரில் ஒட்டி வைத்திருந்ததை போதகருக்கு காண்பித்து, என்னுடைய மகன் எனக்கு ஒரு பணமும் அனுப்பவில்லை, ஆனால் இந்த தாள்களை மாத்திரமே அனுப்பியுள்ளான் என்றார்கள். போதகர் அந்த தாள்களை பார்த்தார். அவை அனைத்தும் தன்னுடைய அன்பு தாயாருக்கு மகன் அனுப்பிய பெரும் தொகைகளின் வங்கி காசோலைகள் ஆகும். போதகரோ அவர்களுடைய மகனின் அன்பையும் தாயாரின் அறியாமையையும் எடுத்து கூறி ஜெபித்தார். ஆம், எனக்கு அருமையானவர்களே, கர்த்தர் கொடுக்கும் வாக்குத்தத்தங்களை மாற்றப்படாத காசோலைகளாக அந்த தாயாரை போல நாமும் மிக அழகாக சுவர்களில் மாட்டி வீட்டை அலங்கரிக்கிறோம். ஆனால் அவைகள் நமக்கு ஆசீர்வாதங்களை கொண்டு வருகின்றனவா என்பதை சிந்தித்து பாருங்கள். நம்மை ஆசீர்வதிக்கவே தேவன் நமக்கு வாக்குத்தத்தங்களை தந்துள்ளார். ஆகவே அவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிவோம். வாக்குத்தத்தங்களை உரிமை பாராட்டி ஜெபித்து இருதயத்தில் வைத்து அவைகளை அறிக்கை செய்ய வேண்டும். தேவன் அருளி செய்த அத்தனை வாக்குத்தத்தங்களும் கிறிஸ்துவுக்குள் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது. இந்த உலகின் மனிதர்கள் தங்களது பலவீனங்களின் மத்தியிலும் தங்களது வாக்கை காப்பாற்ற முயற்சி எடுக்கும் போது ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபின் தேவன் எவ்வளவு அதிகமாய் தமது வாக்குறுதிகளை காப்பாற்றுவார்.
இஸ்ரவேல் மக்களை எகிப்து தேசத்தின் அடிமைத்தனத்தில் இருந்து விடுதலையாக்குவேன் என்று வாக்களித்த தேவன் தமது வாக்கில் மாறவும் இல்லை, அதை மறக்கவும் இல்லை. சரியான வேளையிலே அதை நிறைவேற்றி தமது ஜனத்தை விடுவித்தார். வேதாகமத்தில் 7000க்கும் அதிகமான வாக்குத்தத்தங்கள் உள்ளன. அதில் அநேகமான வாக்குத்தத்தங்கள் விசுவாசிகள் தமக்கு சொந்தமாக்கிக் கொள்ளக்கூடிய வாக்குத்தத்தங்களாகும். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன். என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார் என்பன போன்ற வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஒரு குறிப்பிட்ட மக்களுக்காக கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தங்கள் அல்ல. மாறாக இது இயேசுவை விசுவாசித்து அவரை பின்பற்றும் அனைவருக்கும் உரியது. ஆம் பிரியமானவர்களே, தேவன் வாக்கு பண்ணுகிறார். விசுவாசம் அதை நம்புகிறது, நம்பிக்கை அதை எதிர்பார்க்கிறது, பொறுமை அமைதியாக அதை சுதந்தரிக்கிறது. நாமும் சுதந்தரிப்போம். கர்த்தர்தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா, எங்களுடைய வாழ்க்கையிலே நீர் கொடுத்த ஒவ்வொரு வாக்குத்தத்தங்களுக்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவர். அந்த வாக்குத்தத்தங்களை நீர் நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறீர் என்று சொல்லி கர்த்தாவே முழு நிச்சயமாய் நம்பக்கூடிய அந்த இருதயத்தை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் என் தேவன் நீர் கொடுப்பீராக. ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.